என்னால் ஜெபிக்கவே முடியல, பைபிள் வாசிக்க நேரமே இல்லை, பைபிள் வாசிக்கும்போது தூக்க தூக்கமாக வருது அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பைபிள் வாசிக்கிறதுக்கு அநேகருக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது. அநேகர் அந்த பைபிள் வாசிக்கிறதுல ஒரு சரியான ஒரு கிரமமாக அதை வாசிக்கிறது கிடையாது பாருங்கள். அதனால தான் தேவன் வேதத்தில் சொல்லியிருக்கிற அவருடைய வாக்கு தத்தங்கள் அல்லது ஆசீர்வாதங்கள் அவருடைய வாழ்க்கையில் அது கிடைக்காமல் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த அந்த வீடியோவில் பாருங்களேன். அந்த வீடியோவில் ஒரு பெரியவர் அவர் ஒரு ஓரமாக நின்று கொண்டு வேத புத்தகத்தை எடுத்து வாய்களை விட்டு சத்தமாக அவர் படித்து கொண்டிருக்கிறார். நம்ம அந்த வீடியோவில் பார்க்கும்போது அது ஒரு பரபரப்பான ஒரு ரோடு மாதிரி தெரியுது. அநேகர் வந்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் தூரத்தில் ஒரு சிலர் நின்று கொண்டு பேசி கொண்டு இருக்கிறாங்க. அந்த சத்தங்கள், அந்த போக்குவரத்து நெரிச்சல்கள், அந்த வாகனத்தினுடைய எந்த விதமான சவுண்டு, அல்லது இவர் இருக்கிற ஒரு சில மீட்டர்களேயே ஒரு சிலர் நின்று கொண்டு அவங்க பேசி எதையோ எடுத்து ஏற்றி கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. இது எதுவுமே வேதம் வாசிக்கிற அந்த பெரியவரை டிஸ்டர்ப் பண்ண மாதிரி நமக்கு தெரியல. அவர் வேதத்தை எடுத்து ரொம்ப ஆழமாக அவர் வாசித்து கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது பாருங்களேன். அவரை பார்க்கும்போது அவர் ஏதோ ஒரு சொகுசாக வாழ்ந்து கொண்டு இருக்கிற மாதிரி தெரியல, அல்லது அவர் பெரிய வசதியானவர் மாதிரி நமக்கு தெரியல. அவர் பக்கத்தில் ஒரு கோல் வைத்திருக்கிறார் பாருங்க. அவர் நடந்து வருவதற்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு மனுஷர் தான். ஆனால் அவர் தேவனுடைய வேத புத்தகத்தை அவர் எடுத்து ரொம்ப ஆவலாக வாசிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும் பாருங்களேன். வேதத்தில் ஒரு அழகான வசனம் இருக்கிறது. சங்கீதம் 37 அதனுடைய 31வது வசனம், அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசக்குவதில்லை. இந்த வசனம் சொல்லுது பாருங்க, அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவனுடைய இருதயத்தில் இருக்கிறது. பாருங்க, தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய வசனங்கள் உங்களுடைய இருதயத்தில் இருக்குன்னு சொன்னா இடம், காலம், சூழ்நிலை, நேரம் எதுவுமே வேதத்தை படிப்பதற்கு உங்களுக்கு தடையா இருக்காது பாருங்க. எதுவுமே உங்களை வேதத்தை படிக்கிறதுக்கு தடை செய்ய முடியாது. ஏன்னா அந்த வேதம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிறது பாருங்க. அப்போ இந்த மனுஷரை நான் பார்க்கும்போது, இந்த பெரியவரை பார்க்கும்போது நான் விசுவாசிக்கிறேன், அந்த மனுஷனுடைய இருதயத்தில் தேவனுடைய வசனம், அவருடைய வேதம், அவருடைய வார்த்தை அது இருக்கிறத நான் பார்க்கிறேன்னு பாருங்களேன். மாத்திரமல்ல, சங்கீதம் 119 அதனுடைய 18வது வசனம் சொல்லுது பாருங்க, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். வேதம் சொல்லுது பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களும் அற்புதங்களும் வேதத்தின் மூலமாகத்தான், வேத வார்த்தையின் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கிறது. ஆனா அந்த வேத வார்த்தைகளை படிக்க முடியாதபடிக்குத்தான், அந்த வேதத்தின் வசனங்களை வாசித்து தியானிக்க முடியாதபடிக்குத்தான் சாத்தான் அல்லது பிசாசானவன் நம்முடைய நேரங்களை திருடி கொண்டு நம்மளை ரொம்ப பிஸியாக்கிறான். ரொம்ப பிஸி பாருங்க. காலையில தூங்கி எழுந்ததுலேருந்து சாயங்காலம் நம்ம தூங்க போகிற வரைக்கும் ரொம்ப பிஸியாக இருந்துடுறோம். வேதத்தை எடுத்து நம்மளால் வாசிக்கவே முடியல. ஆனால் இந்த பெரியவரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்களேன். அநேகர் வேதத்தை வாசிக்கிறது ஒரு கெட்ட பழக்கமாக நினைக்கிறாங்க. அநேகர் வேதத்தை வாசிக்கிறத வீணாக நினைக்கிறாங்க. அநேகர் வேத புத்தகத்தை தொட்டு பல மாதங்கள், ஏன் பல ஆண்டுகள் கூட ஆகிவிட்டது. ஆனால் இந்த பெரியவர் பாருங்களேன், ஆமீன், அவர் தேவனுடைய வேதத்தை அவர் மறக்காமல், அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் முழு இருதயத்தோடு, உன் முழு அன்போடு, உன் முழு பலத்தோடு நீ என் அன்பு கூறணும். ஆமீன். இன்றைக்கு பாருங்க, எதை செய்ய நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம், யாருக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறோம், எதற்காக ஓடிக்கொண்டு இருக்கிறோம், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த பெரியவர் அவருடைய நேரத்தை கொடுத்து, ஆமீன், கிரமமாக அவர் வேதத்தை வாசிக்கிறார் பாருங்களேன். அதே சங்கீதம் 119 இன்னொரு வசனம் இப்படியாக சொல்கிறது பாருங்க, நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. எப்போ ஒரு மனுஷன் வேதத்தை மனமகிழ்ச்சியாக நினைக்கிறாங்களோ, வேதம் வாசிக்கிறத சந்தோஷமாக நினைக்கிறாங்களோ, தேவனோடு கூட செலவிடுகிற நேரத்தை சந்தோஷமாக நினைக்கிறாங்களோ, அவர்களுக்கு பாருங்க, தேவன் தமது வல்லமைகளை விளங்கப்படுத்துவார், தமது மகிமைகளை விளங்கப்படுத்துவார், தமது ஆசீர்வாதங்களை அவர்களுக்கு விளங்கப்படுத்துவார். அப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற சகோதரனை சகோதரியே, வேதத்தை நீங்கள் வாசிக்காமல் இருக்கிறீங்களா? வேதத்தின் மேலே உங்களுக்கு அக்கறை இல்லாமல் இருக்கா? நீங்கள் வேதத்தை பிரியமாக வாசிக்க உங்களால் முடியாமல் இருக்கா? இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. அந்த மனுஷனை பாருங்க, நடு ரோட்டில், ஆமீன், நடு ரோட்டில் ஜனங்கள் போயும் வந்து கொண்டு இருக்கிற அந்த இடத்துல நின்று அவர் வேதத்தை வாசிக்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ஆமீன் தேவனுடைய வேதத்தை நீங்கள் வாசிக்கலாமே. ஆமீன். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் வேதத்தை மறந்து போனபடினால தான் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் இன்னும் புலம்பிக் கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ இன்றைக்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு தீர்மானம் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. தேவனுடைய மகத்துவங்களை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.